அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த காலை மன்னா செய்தி உங்கள் கரங்களில் வருகிறது. பலர் பார்த்து ஆசீர்வதிக்கப்படுறீங்க. எங்கள்கிட்ட சொல்லும்போது இந்த ஊழியத்தை இன்னும் சோர்ந்து போகாமல் செய்ய கர்த்தர் எங்களை உற்சாகப்படுத்துகிறார். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் அற்புதமாய் ஏழாவது மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு போதகர்களுக்காக, கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்காக, குடும்பங்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய சுகத்துக்காக, பலத்துக்காக, குறிப்பாக நீங்கள் அங்க வைக்கிற திருச்சபை ஊழிய குடும்பத்துக்காக ஜெபியுங்கள். தேவன் அவர்களை இந்த மாதம் நடத்தி செல்வதற்காக, தேவைகளை சந்திக்கும்படியாக, விசேஷமானமாய் ஒவ்வொரு ஊழியங்களும் வளர்ச்சியின் பாதையில் செல்லும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா வசனத்தை சொல்வதற்கு முன்பதாக நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். ஒரு போதகர் தன்னுடைய பிரசங்கத்தில் இப்படி சொன்னார். அதாவது, ஒரு விசுவாசி அடிக்கடி வந்து, ஐயா எனக்கு இந்த பலவீனம் மாற மாட்டேக்கு, இந்த வியாதியிலிருந்து சுகம் வேணும்னு சொல்லி அடிக்கடி சொல்லி ஜெபம் பண்ண வந்தாங்களாம். இந்த பாஸ்டரும் ஜெபம் பண்ணி பார்த்துருக்குறாங்க, சரியாகலை. ஒரு தடவை அதே விசுவாசி மறுபடியும் சொல்லும்போது அந்த பாஸ்டர் தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு, ஆண்டவரே இந்த விசுவாசிக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை கொடுங்க, இவருக்கு தீர்க்காயுசை கொடுங்க, இந்த பலவீனம் மாறுவதற்கு என்னிடம் உள்ள தடைகளை மன்னிங்கன்னு சொல்லி ஜெபித்தாரா. ஆண்டவர் உடனடியாக இவருடைய ஜெபத்தை கேட்டு அந்த விசுவாசிக்கு சுகத்தை கொடுத்தாரா. வேதத்துல கூட பார்த்தோம் என்று சொன்னால், யாக்கோபு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல, நீங்கள் சொஸ்தம் அடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. யாக்கோபு நிருபக்காரர் இந்த இடத்துல ரெண்டு காரியத்தை சொல்கிறார். முதலாவது, உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு, இரண்டாவதாக ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்கள் சுகம் பெறுவதற்கு நம்முடைய குற்றங்களை அறிக்கையிட வேண்டும். அது மாத்திரமல்ல, அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது வேதம் சொல்கிறது, நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி, ஒருவேளை உங்கள்கிட்ட அடிக்கடி வந்து ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி சிலர் சொல்லும் போது அந்த ஜெபத்துக்கு ஆண்டவர் பதிலை கொடுக்கிறார். நீங்கள் உங்களுடைய பாவத்தை அறிக்கையிட்டு ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் சில நேரங்களில் சிலருடைய பலவீனங்கள் மாறாமல் இருப்பதற்கு இந்த ஜெபத்தை செய்யும் போது நிச்சயமாய் உங்களுடைய பாவ அறிக்கை நிமித்தம் ஆண்டவர் மற்றவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். எனவே நம்முடைய ஜெபங்களிலே இந்த வசனத்தை கடைபிடிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள். அல்லாமலும் உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியில் ஒருமனப்ப பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். இங்கே பூமியில இரண்டு பேர் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிற ஜெபத்துல ஆண்டவர் பதிலை வைத்திருக்கிறார். அவருடைய நாமத்தினால ரெண்டு மூன்று பேர் எங்கே கூடினாலும் அங்கே இருக்கிறார். எனவே நாம் சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம். ரெண்டு பேர் கூடி ஜெபித்தாலும் அங்கே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். ஒருமனப்பட்ட ஜெபத்தில ஆண்டவர் நிச்சயமாய் பதிலை கொடுக்கிறார். எனவே நாம் ஜெபிப்போம். ஜெபம் எல்லா பிரச்சனைகளையும் அசைக்கும், எல்லா வியாதிகளிலிருந்தும் பதிலை கொண்டு வரும். எனவே கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் ஆண்டவரே எங்களுடைய ஜெபங்களிலே ஒருவருக்கு ஒருவர் குற்றங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஆண்டவரை தொடர்ந்து ஆண்டவரே இன்னும் சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் பரிபூர்ண சுகத்தை கொடுப்பீராக. விசேஷமாய் கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறவங்களுக்கு கர்த்தர் ஒரு விடுதலையை கட்டளையிடுவீராக. அவர்கள் கடனை திரும்ப கொடுப்பதற்கு கையை பலப்படுத்துவீராக ஜெபிக்கிறேன். விசேஷமாய் எங்க தேசத்துல கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா பரிசுத்தவான்களுக்காய் ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பாதுகாப்பு நிறைவாய் காணப்பட்டு ஜெபிக்கிறேன். இந்த மாதத்திலே ஊழியங்களை நடத்துவீராக. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தையை பெற்றெடுக்க கிருபை பாராட்டுவீராக. காலை மன்னா நேயர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அற்புதமாய் அடையாளமாய் இந்த மாதம் நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முடிய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.